உங்கள்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் இருக்காங்க. பத்து நிமிஷம் இருந்தால் இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாலேஜ் உங்களுக்கு வேணும். மெத்தை எப்படிப்பா தயார் பண்ணுறாங்க அப்படின்னு நான் பார்க்கணும். மெத்தையில் என்னென்ன ஊழல்லாம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள். இல்லைப்பா எனக்கு தேவையே கிடையாதுன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. பத்து நிமிஷம் மெத்தை எப்படி தயார் பண்ணுறாங்க பார்க்கணும். அதான் இந்த வீடியோ பாருங்கள். தலைவர் புட்டு புட்டு வைப்பாப்புல எல்லா டீட்டெயிலாக கேட்டுங்க. ஓகேங்களா? Ten minutes only. Okay.
வணக்கம், ப்ளூ ஸ்டார் மேட்ரஸுங்க. நம்ம கோயம்புத்தூரில் வந்துட்டு மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம கம்பெனி வேறு ப்ளூ ஸ்டார் மேட்ரஸுங்க. இப்போ வந்து நான் போன வீடியோவில் வந்து உங்களுக்கு எல்லா மெத்தையும் காமிச்சிருந்தேன். ஃபோமு, காயிறு, அந்த குல்ட்டு பெட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ லேட்டெக்ஸ், அப்புறம் ஃபுல் லேட்டெக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே காமிச்சிருந்தேன். எல்லா பக்கம் வந்து எல்லா ரா மெட்டீரியல் காமிச்சிருந்தேன். நீங்கள் கடைக்கு போனீங்க அப்படின்னா ஃபினிஷ் பண்ண பெட் எல்லாமே பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிச்ச ரா மெட்டீரியல் எல்லாமே காமிச்சிட்டேன். இல்லை அதில் எப்படி தயாரிக்கிறீங்க, எப்படி ஃபினிஷ் பண்ணுறீங்க, எந்த மாதிரி தைக்கிறீங்க, என்னென்ன கலர் யூஸ் பண்ணுறீங்க, அது எப்படி வந்து நீங்கள் வந்து என்னென்ன ஸ்பெக்காக போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற வீடியோ வந்து யாரும் காட்ட மாட்டாங்க. உங்களுக்கு வந்து நான் லைவாக இதுக்கு மட்டுமே தனியாக ஒரு வீடியோ காட்டுறேன். எந்தெந்த மாதிரி மெத்தை எப்படி எப்படி செய்கிறோம், என்னென்ன கலரில் பண்ணுறோம், எந்த மாதிரி செய்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கிளியராக பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குல்ட்டு மெத்தை தான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். ஆயிரம் ரூபாயிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குல்ட்டு மெத்தை எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காமிச்சிருந்தேன். என்ன கலரில் வேணுமோ எடுத்துக்கலாங்க. இந்த குல்ட்டு மெத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோல் இருந்தாங்க. இந்த மாதிரி ஃபோம் போட்டு ஸ்டிச் பண்ணி வச்சிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது. இந்த கலர்ஸில் வந்துட்டு நீங்கள் எந்த கலர் வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். எந்த கலர் வேணுமோ சூஸ் பண்ணிட்டு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து குல்ட்டுக்குன்னு இல்லை, பெட்டுக்கும் வந்துட்டு நம்மகிட்ட கலர்ஸ் வந்து பத்து பதினஞ்சு கலர் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு மெத்தை செலக்ட் பண்ணியிருக்கீங்க, இந்த மெத்தை எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து ஸ்பெக்கை செலக்ட் பண்ணிடுவேன், ப்ளஸ் கலரும் நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எல்லா கலரும் அனுப்பிச்சி வச்சிருவேன். அந்த கலர் நீங்கள் சொல்கிற கலர் நீங்கள் சொல்கிற ஸ்பெக்கில் வந்து உங்கள் வீட்டுக்கே வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி குஷன் பார்த்தீங்கன்னா சோஃபா வந்து வீட்டில் நிறைய பேர் உட்டன் சோஃபா போட்டிருப்பீங்க, இல்லை ஆல்ரெடி சோஃபா வாங்கி வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி சோஃபா வாங்கி வைக்கிற நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குஷன் வந்து கம்மியாக இருக்கும். மாத்திரக்காக நீங்கள் நிறைய பக்கம் அலைய வேண்டியதாக இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மெத்த மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சோஃபா குஷனும் வந்து நம்ம கம்ஃபர்டபுளாக செஞ்சு கொடுத்துருவோங்க ஃபோமில். அதே மாதிரி வந்து தாய்லாந்து லேட்டெக்ஸில் இப்போல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வரும்போது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது அந்த லேட்டெக்ஸோட தன்மை என்ன, நம்ம எவ்வளோ குவாலிட்டியாக வச்சிருக்கோம்னு. அதை வந்து பெட்டுக்கு மட்டும் இல்லை, சோஃபாலையும் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறங்காட்டி அந்த சோஃபாலையும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி குஷனை வந்து நாங்கள் வந்து ஃபோமில் மட்டும் இல்லை, லேட்டெக்ஸ்லையுமே வந்துட்டு நீங்கள் என்ன சோஃபா வச்சிருக்கீங்க, என்ன சைஸ் சொன்னீங்கன்னா அந்த அளவுக்கு ரெண்டு இன்ச்சு நாலு இன்ச்சுன்னு சொல்லிட்டு எல்லா சைஸ்லையுமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. லேட்டெக்ஸ் நம்மகிட்ட ரெடி அவைலபிளாக இருக்குது. அது உங்களுக்கு கண்டிப்பாக நான் காட்டுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த லேட்டெக்ஸ் மெத்தை எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணது நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு மெத்தை வந்து ப்ரீமியமாக இந்த அளவுக்கு குவாலிட்டியாக நீங்கள் ஒரு கடையில் கேட்டீங்கன்னா நீங்கள் கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி குவாலிட்டியாக இந்த ப்ரீமியம் ஆலுவேரா ஃபேப்ரிக் போட்டு ஃபுல் லேட்டெக்ஸுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டெக்ஸ். இது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு முதல் சொன்னதே தான். இதோட குயின் சைஸ் நாற்பத்தஞ்சாயிரம் கொடுத்து லேட்டெக்ஸ் பில்லோ, பெட் ஸ்ப்ரெட்டு, டெலிவரின்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு இருபது வருஷம் வாரண்டியோட ஃப்ரீ பண்ணி கொடுத்துறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குல்ட்டில் வந்து பண்ணுறது அப்படிதான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ மேட்ரஸ்.
இந்த ஆர்த்தோ மேட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கலரில் இருக்குது. இங்கே பாருங்க, கீழே வந்து இந்த மாதிரி வந்து ஆலோவேரா போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க் கலர் போட்டிருக்கோம். இந்த மாதிரி பேம்போ ஃபேப்ரிக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி பேம்போ ஃபேப்ரிக் போட்டு கொடுத்துறோம். கீழே பாருங்க, டார்க் கலர்ஸ் உங்களுக்கு வேணா டெனிம் ஃபேப்ரிக்கே போட்டு கொடுத்துறாங்க. இது வந்து இந்த மெத்தைக்கு தான் இல்லை, நீங்கள் எந்த பெட் எடுத்துட்டாலும் நீங்கள் கேட்குற கலர் போட்டுக்கலாம். இப்போ பேம்போ கலர் வந்துட்டு நம்ம லேட்டெக்ஸ் தான் போட்டு தருவோம். ஆர்த்தோ அப்புறம் ஃபோம் பெட் எடுத்தாலும் உங்களுக்கு பேம்போ ஃபேப்ரிக் வேணாலும் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். ஸ்ப்ரிங் பெட் எடுத்தாலும் நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அது வந்து கம்பல்சரி பண்ணி கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபோம் பெட். இங்கே பாருங்கள் எவ்வளோ குஷனிங்காக இருக்குது பாருங்கள். சாதாரண ஃபோம் பெட்டு தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் சைடு ஸ்டிச்சிங் போட்டு பக்காவாக இந்த மாதிரி வந்து இந்த மிஷினில் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு பக்கம் இல்லைங்க, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இந்த இடத்துல ஒரு ஸ்டிச்சிங் இருக்குது பாருங்க. இந்த இடத்துல ஃபுல்லாகவே ஒரு ஸ்டிச்சிங் இருக்கும். கீழே மட்டும் இல்லாமல் உள்ளேயும் வந்துட்டு ஒரு ஸ்டிச்சிங் வந்துடும். உங்களுக்கு நாளைக்கு வந்து ஸ்டிச் வந்து கழண்டு வர பிரச்சனை, இந்த மாதிரி நான் பெட்டு யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து ஸ்டிச்சிங் பிரிஞ்சிருச்சு, அந்த பிரச்சனையில் எதுவும் இருக்காது. ஸ்டிச்சிங் பிரச்சனை வந்தாலும் நாங்களும் அது வந்து நாங்களே பொறுப்பெடுத்து உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லேட்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேட்டெக்ஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்கள் சைஸுக்கு என்ன தேவையோ வந்துட்டு அதை மீதி அப்படியே கட் பண்ணி நாலு அடிக்கு வேணா நாலு அடி, அஞ்சடி வேணா அஞ்சடின்னு சொல்லிட்டு என்ன சைஸில் வேணுமோ அதை வந்து நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக பண்ணி கொடுத்தோம். அது திக்னஸ் அப்படி தான், two inch, four inch, six inch, eight இன்ச்சுன்னு சொல்லிட்டு எவ்வளோ திக்னஸில் உங்களுக்கு வேணுமோ அதே மாதிரி திக்னஸ்லையும் நான் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரா மெட்டீரியல் எல்லாமே நம்மகிட்ட ரெடியாக இருக்குங்க. ஆர்த்தோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சுலேருந்து நாலு இன்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரெடியாகவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆர்த்தோ. பாருங்க, ஒன் இன்ச்சில் வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணுறீங்க, பேக் பெயின் வருது அப்படிங்கிறதுக்கும் ரெடியாக வச்சிருக்காங்க. பாக்கெட் ஸ்ப்ரிங் மேலே இந்த மாதிரி one inch one inch rebonded மேலே போட்டிங்க அப்படின்னு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். பேக்கெட் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணாங்க கூட இது போட்டு யூஸ் பண்ணும்போது நல்லா லக்ஸுரியாக இருக்கும், பேக் பெயின் வரவே வராது. பத்து வருஷம் வாரண்டியோட கொடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து காயர் மெட்டீரியல் ரெடியாகவே இருக்குங்க. சிங்கிள், டபுள், குயின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. போனஸ் ஸ்ப்ரிங்கில் அப்படி தான் உங்களுக்கு வந்து போனஸ் ஸ்ப்ரிங்கில் வந்துட்டு சிங்கிள் டபுள் வேணாலும் நம்மகிட்ட ரெடியாகவே இருக்குது. குல்ட்டு மெத்தை, அப்புறம் ஃபோம் பெட்டு, அப்புறம் ஸ்ப்ரிங் பெட்டு அப்படின்னு சொல்லிட்டு எந்த மெத்தை வேணும், என்ன சைஸில் வேணாலும் நம்மகிட்ட எப்போவுமே ரெடியாகவே இருக்குங்க. பாக்கெட் ஸ்ப்ரிங்கும் குயின் கிங்குன்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடியாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து என்ன கலர் வேணும், என்ன மெட்டீரியல் வேணும், நீங்கள் சூ நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி எந்த மா எந்த விதமான மெட்டீரியல் வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துர்லாங்க. இப்போ உங்களுக்கு டெலிவரி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்டர்ட் சைஸ்னால் அன்னைக்கு அன்னைக்கு கொடுத்துர்லாங்க. அன்ஸ்டாண்டர்ட்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும். ஸ்ப்ரிங்கில் வந்து ஒரு அன்சைஸாக கேட்குறீங்க அப்படின்னா ஒரு மூணு நாள் வந்துட்டு உங்கள் வீட்டிலேயே டெலிவரி கொடுத்துருவோம். உங்கள் வீட்டுக்கே வந்து எல்லா பொருளும் பத்திரமா வந்து சேர்ந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி மெட்டீரியல் வந்து இப்போ நாங்கள் இது எல்லாமே காட்டுறோம் உங்களுக்கு. இந்த மாதிரி மெட்டீரியல் வந்து இதுதான் நாங்கள் போடுறோமா, இந்த மாதிரி தான் வந்து மெட்டீரியல் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோமா உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா மேக் பண்ணும்போது நீங்கள் வீடியோ காலில் வந்து பார்த்துக்கலாம். இல்லை வந்து மேக் பண்ணாத வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னாலும் உங்களுக்கு மேக்கிங் வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் கேட்குற, நீங்கள் சூஸ் பண்ணுற மெட்டீரியல், நீங்கள் சூஸ் பண்ணுற கலரு, அதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்னு முதல் அது மொத்தமாக ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடு ஆனதுக்கப்புறம் தான் இந்த பொருளையே வந்து உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து டெலிவரி பண்ணுவோம். அது மாதிரி குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் பக்காவாக பண்ணி கொடுத்துடலாங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எல்லாமே எல்லாமே காமிச்சிட்டேன். இந்த மாதிரி மெத்தை வந்து உங்களுக்கு வந்து வெறும் ஆயிரம் ரூபாய், இந்த மாதிரி குல்ட்டு மெத்தையெல்லாம் ஒரு ஆயிரம் ரூபாய் ஸ்டார்ட் பண்ணி லேட்டெக்ஸ் மெத்தையெல்லாம் ஐம்பதாயிரம் அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் உங்கள்கிட்ட நம்ம நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஒரு மேட்ரஸ் வாங்குறீங்க அப்படின்னா நம்ம கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இருக்கிற லக்ஸுரியான மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா தாய்லாந்து லேட்டெக்ஸ் மேட்ரஸ் தான். அது வந்து நம்மகிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவைலபிளாக இருக்குது. என்ன சைஸில் வேணாலும் உடனுக்குடனே வாங்கிக்கிற அளவுக்கு நம்மகிட்ட லேட்டெக்ஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த மாதிரி மேட்ரஸ் எல்லாம் நீங்கள் எப்படி புக் பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு மேட்ரஸ் வேணும், நான் எப்படி வந்து வந்து புக் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் நீங்கள் வர வேண்டியதில்லை. உங்களுக்கு அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ காலில் உங்கள் மேக்கிங் எல்லாமே காமிச்சிடுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் பண்ண போதும். மெத்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மெத்தை எடுத்துகிட்டு நீங்கள் திருப்தியானதுக்கப்புறம் அமௌண்ட்டு கொடுத்தா போதும். உங்களுக்கு இருபது வருஷம் வாரண்டிலேருந்து மூணு வருஷம் வாரண்டிலேருந்து இருபது வருஷம் வாரண்டி வரைக்கும் எல்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான மேட்ரஸ் எல்லாமே பண்ணுறோம். உங்களுக்கு காமிச்ச மாதிரியே உங்கள் பெட்டு ரெடி ஆகும் போதும் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான மேட்ரஸ் உங்கள் கண்ணு முன்னாடியே செஞ்சு தரணும்னா கீழே நம்பர் கொடுத்துருக்காங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் நேரில் விசிட் பண்ணாலும் அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி லொகேஷன் அனுப்பிச்சு வைக்கிறேன். நம்ம கோயம்புத்தூர் மலம்சப்பட்டியில் தான் லொக்கேட் ஆயிருக்கேன், கற்பகம் காலேஜ் கிட்ட. நீங்கள் நேராக கூட விசிட் பண்ணி பார்க்கலாம்.